10 lakhs நீங்கள் வந்து உடனே போய் பேங்க்கில் போடுங்க, 5 lakhs நீங்கள் போய் போடுங்க, கேட்குறானா இல்லையா?
ம். கேட்பாங்க,
நீங்கள் போடாமல் இருந்துட்டு திடீர்னு ஒரு 5 லட்ச ரூபாய் நீங்கள் போய் அக்கௌண்ட்டில் போட்டிங்கன்னா கேட்பானா இல்லையா?
கேட்பாங்க.
அப்படி இருக்கும்போது ஒரு பெண்ணுக்கு 1.5 கோடி ரூபாய்க்கு ஒருத்தவங்க சொத்து வாங்கி கொடுக்குறான்னா இன்கம் டேக்ஸ் என்ன பண்ணிட்டு இருந்தான்னு கேட்குறேன். இப்படி கால் மேலே போட்டுக்கிட்டு சங்கர் மேலே கால் நோண்டுற மாதிரி, ஒரு பெண் காவலர் வந்து சங்கரை இப்படி இப்படின்னுக்கிட்டு இருக்கிற மாதிரி, அது கோரம் பண்ணிக்கிட்டு இருக்கிற விஷயங்கள் புகைப்படங்கள் வந்தது இவ்வளோன்னா அப்போ எந்த அளவுக்கு மன உளைச்சலுக்கு ஆளாக்கி இருப்பாங்க சங்கரை.
அங்க வந்து அந்த கால் மேல கால் போட்டாங்கன்றதை தவிர வேற எது
இல்லை இல்லை, கால் மேலே கால் ஃபோட்டோ பிடிச்சது ஏன் ஒரு அக்யூஸ்ட் பிடிக்கக்கூடாதுங்க.
அதுல என்னங்க தப்பு?
வழிக்காவலில் வரக்கூடிய காவல்துறை எதுக்கு பிடிக்கணும்?
ம்.
ஒரு கால் அந்த அக்யூஸ்டுடைய எதிரிக்கு அனுப்பி விடுவாங்க, இந்த மாதிரி அக்யூஸ்ட் நாங்கள் கூப்பிட்டு வரோம், நீ வழியில் மடக்கி நீ இவனை கொண்டு போடுன்னு சொல்லலாம். கைது பண்ணது சரி, ஆனால் அதன் பிறகு நடக்கிறது எல்லாமே சட்டவிரோதமானது. எது சவுக்கு சங்கர் சட்டவிரோதமாக செயல்பட்டான்னு கைது பண்ணீங்களோ அதே சட்டவிரோதமான செயல் காவல்துறையில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் பண்ணக்கூடாதுன்றதுதான் என்னுடைய.
FTP நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் அண்ணன் தடா ரஹீம் நம்முடன். வணக்கம் சார்.
வாங்க,
நேற்று வந்து ஒரு சவுக் மீது இன்னொரு அலிகேஷன் வந்திருக்கு. அவர் வந்து அவருக்கு தெரிஞ்ச ஒரு தொகுப்பாளருக்கு ஒரு வீடு வாங்கியிருக்காரு, அவங்க பேர்ல ஒரு அண்டர் வேல்யூல வாங்கியிருக்காருன்ற ஒரு அலிகேஷன் வந்து ஏன் எப்படி ஐடி இடி எல்லாம் என்கொயர் பண்ணணும் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. ஸோ அது சம்பந்தமாக கூட பண்ணியிருக்கலாம்.
நான் என்ன கேட்குறேன், நீங்கள் போட்ட வழக்கு வேற, நீங்கள் சொல்கிறீங்க அதெல்லாம் இருக்குது அவங்கள்ட்ட, நீங்கள் சொல்கிறீங்க அது யாரோ சவுக்குடைய யாருக்கும் வாங்கி கொடுக்க 3 கோடின்றா 5 கோடின்றா 10 கோடின்றா அந்த மாளிகைன்றா 100 கோடின்றா 200 கோடி, அது ஏதாவது இருந்துட்டு போட்டு நமக்கு தெரியாது. நீங்கள் என்ன பண்ண சொன்னால் அதுக்கு, ஏன்னா இப்போ ஒரு 3 கோடி ரூபாய் ஒரு ஃப்ளாட் வாங்குறேன்னு சொன்னால் குறைஞ்சது 1.5 கோடி ரூபாய்க்கு வாங்கினதாச்சும் நம்ம வந்து ரிஜிஸ்டர் பண்ணணும்.
ம். ம்.
ஏன்னா அவனுக்கு தெரியும் இந்த ஏரியாவில் இந்த ஃப்ளாட்டுடைய வேல்யூ இவன் 3 கோடிக்கு மேலே போகும், இவன் 1.5 கோடிக்கு ரிஜிஸ்டர் பண்ணுறானேன்னு சொல்லுவான். வேறு இதுவே என்னதான் நீங்கள் செட்டிங் பண்ணாலும் 50% இருக்கும்.
ம்.
அப்போ 1.5 கோடி ரூபாய்க்கு ஒரு ஃப்ளாட் ஒருத்தன் வாங்குறான்னு சொன்னால் இந்த காசு எங்கே ஏதுன்னு இன்கம் டேக்ஸ் டெஃபினெட்லி வர 10 lakhs நீங்கள் வந்து உடனே போய் பேங்க்கில் போடுங்க, 5 lakhs நீங்கள் போய் போடுங்க, கேட்குறானா இல்லையா?
ம். கேட்பாங்க,
நீங்கள் போடாமல் இருந்துட்டு திடீர்னு ஒரு 5 லட்ச ரூபாய் நீங்கள் போய் அக்கௌண்ட்டில் போட்டிங்கன்னா கேட்பானா இல்லையா?
கேட்பாங்க.
அப்படி இருக்கும்போது ஒரு பெண்ணுக்கு 1.5 கோடி ரூபாய்க்கு ஒருத்தவங்க சொத்து வாங்கி கொடுக்குறான்னா இன்கம் டேக்ஸ் என்ன பண்ணிட்டு இருந்தான்னு கேட்குறேன். அவனுக்கு தெரியாதா? நீ என்னங்க நினச்சிக்கிட்டீங்க? இன்னைக்கெல்லாம் ஃபிங்கர் பிரிண்ட்ல வச்சிருக்காங்க. நீங்கள் அதெல்லாம் ஒன்ஸ் அப் அந்த டைமுங்க.
இல்ல அதுதான் சரி.
ஏன் அதான் ஒன்ஸ் அப் அந்த டைம்ல நம்ம வந்து சேர்த்து வச்ச காசுல எந்த இடமும் நான் வாங்கலாம், எந்த இடம் விற்கலாம்.
இல்ல இல்ல நீங்க இல்ல அது வந்து இல்ல இல்ல அவர் வந்து வாங்கியிருக்காரா இல்லையான்றது. வாங்கினார்னா அவர் அண்டர் வேல்யூ வாங்கியிருக்காரா?
அவ அண்டர் வேல்யூல வாங்கலைன்னா அப்ப இது பொய் கதை. அப்ப அண்டர் வேல்யூல வாங்கியிருக்கிறாருன்னா இதுவரை ஏன் இன்கம் டேக்ஸ் அவர் கேட்கல அப்படின்ற செகண்டரி. பட் இனிமே கேட்கலாம்ல.
அதுதான் நான் சொல்ல வரேன். நான் என்ன சொல்கிறேன், அவர் மீது வெறுப்பு கொண்ட சில பேர் விதைச்சு விடுறதுக்கெல்லாம் வந்து பதில் சொல்ல முடியாது. நான் என்ன சொல்ல, போலீஸுக்கிட்டே அப்படி ஒரு ரெக்கார்டு இருந்துன்னா போலீஸ் விடுவானாங்க. ஏங்க பொம்பளை போலீஸை வச்சு கோயம்புத்தூர் ஜெயிலேருந்து திருச்சி கோர்ட்டு கூப்பிட்டு வரான். லேடிஸ் போலீஸ் கூப்பிட்டு வர்றது தப்பு இல்லை. என்ன இருந்தாலும் போலீஸ் தான், ஆண் போலீஸாக இருக்கட்டும் பெண் போலீஸாக இருக்கட்டும்.
ம்.
அது லேடிஸ் போலீஸ் கூட சங்கர் வர்றது அவமானம் அல்ல. அது அவங்களும் ஒரு காவலர்கள் தான், புரியுதுங்களா?
ம். ம்.
அது எந்த மாற்று கருத்து இல்லை, நான் அதை வரவேற்கிறேன்.
ம்.
ஆனால் அவங்க வந்த முறை இருக்குது பார்த்தீங்களா, அந்த புகைப்படங்கள் யார் போலீஸாக எடுத்து மீடியா கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, இப்படி கால் மேலே போட்டுக்கிட்டு சங்கர் மேலே கால் நோண்டுற மாதிரி, ஒரு பெண் காவலர் வந்து சங்கரை இப்படி இப்படின்னுக்கிட்டு இருக்கிற மாதிரி, அது கோரம் பண்ணிக்கிட்டு இருக்கிற விஷயங்கள் புகைப்படங்கள் வந்தது இவ்வளோன்னா அப்போ எந்த அளவுக்கு மன உளைச்சலுக்கு ஆளாக்கி இருப்பாங்க சங்கரை.
ம்.
அப்போ இதெல்லாம் சட்ட விதிமுறைக்கு உட்பட்ட செயல்களான்னு கேட்குறேன் நான். ஒரு பெண் காவலர்களை இப்படி தான் வந்து நாங்கள் மிரட்டுறதுக்கு, அடுத்தவனை வந்து மிரட்டுறதுக்கு, அடுத்தவனை பணிய வைக்கிறதுக்காக நாங்கள் வந்து பெண் காவலர்களை வச்சுட்டு இருக்கோம்னு சொல்லி தமிழக காவல்துறை வந்து மூலமாக ஒப்புதல் கொடுக்குற மாதிரி இருக்குங்க. இதுவே மிகப்பெரிய தவறுங்க. இது
இல்லைங்க, இதுல மிரட்டுறதுக்கு என்ன இருக்கு? அதுல வந்து அவங்க கூட்டிட்டு வராங்க. நீங்க வந்து இதுல அப்ஜெக்ஷன் அந்த போட்டோ எதுக்கு அவர் போட்டோ எடுக்கிறீங்கன்ற மாதிரி கேட்கலாம். அதுவும் சரி, ஒரு யூடியூப் செலிபிரிட்டி அதனால கூட எடுத்துலாம் சொல்லுவாங்க. நீங்க கால் மேல கால் போட்டதெல்லாம் ஒரு
எனக்கு தெரியாதுங்க. நாங்கள் போல வந்த புகைப்படங்கள், மீடியாவில் வந்த புகைப்படங்கள் தான் இது வந்த புகைப்படங்கள்.
ம். ம்.
அப்போ இதை வந்து ரிலீஸ் பண்ணது யாரு? நிச்சயம் காவல்துறை தான்.
ம்.
அப்போது இது ஒரு விதமான மன உளைச்சல் சங்கருக்கு மட்டும் இல்லை, இனி யார் பேச இப்படி தான் நாங்கள் பண்ணுவோம். ஏங்க இந்த தமிழ்நாட்டில் சிறுமிகளை கொடுமையாக 4-5 பேர் சேர்ந்து கற்பழித்த கயவர்கள் கிட்ட கூட இப்படி வந்து நடந்துக்கலைங்க காவல்துறை.
ஏங்க, நீங்க காவல்துறையில பணிபுரியும் பெண்களை பத்தி தப்பா பேசினா அவங்க சில சில மன உளைச்சல் தர மாதிரி பண்ணுவாங்க.
நான் வம்சி, நான் என்ன சொல்றேன் வந்து, நான் அதுக்கு தான் வழக்கு போட்டீங்க. நீங்க வழக்கு போட்டீங்கன்னும் போது நீங்க தனியாக தண்டிக்கிறதுக்கு சட்டத்தில் இடம் இல்லை.
ம்.
இல்லை,
ஏங்க, ஒருத்தர் ஏதோ அவங்க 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 இதுல இருந்து என்னங்க தண்டனை இருக்கு? அவங்க பெண் காவலர் கூட்டு வராங்க. இதுல நம்ம வந்து
பெண் காவலர் கூட்டு வந்தது எனக்கு அதான் நான் முதல்ல சொன்னேன், பெண் காவலர் கூட்டு வந்தது அவமானம் அல்ல அது, புரியுதுங்களா?
ம்.
ஆனா அந்த பெண் காவலர்கள் அவங்க சவுக்கு சங்கர் கிட்ட நடந்துக்கிட்ட விதத்தை காவல்துறையா புகைப்படங்களை எடுத்து மீடியா கிடப்பதெல்லாம் பார்த்தா இது வந்து சங்கர் மாதிரி தாண்டா நாளைக்கு திமுகவை பத்தியும் போலீஸை பத்தி எவனா பேச சங்கருக்கு இன்னைக்கு என்ன நடக்குதோ அதுதான்டா உங்களுக்கும் நடக்குன்னு எச்சரிக்கை விடுறாங்களா?
இல்ல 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 ஒரே விஷயம். இல்ல ஒரே விஷயம், இது நிறைய பேர் சொல்லிருக்காங்க. இவர் திமுக பற்றி பேசியதுக்காக கைதாகல. இன்ஃபேக்ட் திமுக பத்தி அவர் முதலமைச்சரை பத்தியில பர்சனல் அட்டாக் பண்ணியிருக்காரு. அவர் மெமரி லாஸ் இருக்கு அப்படின்னு சொன்னா அப்பெல்லாம் யாருமே கைது பண்ணல. உதயநிதியோட தனிப்பட்ட வாழ்க்கையை பத்தி எல்லாம் பேசியிருக்காரு.
காவல்துறையை பற்றி உங்களுக்கு தெரியாத வந்து, அரசை பற்றி உங்களுக்கு தெரியல வந்து.
இல்ல இல்ல அப்பெல்லாம் எதுவும் பண்ணாத, இல்ல அது இல்ல அப்பெல்லாம் அவங்க எதுவும் பண்ணாம
அப்பெல்லாம் கைது பண்ணா சங்கர் இன்னும் மிகப்பெரிய ஹீரோ ஆயிடுவான். ஹீரோ ஆக்கக்கூடாது.
இப்ப
நேரம் பார்த்துட்டு இருந்து இந்த விஷயத்துக்காக கைது செய்யப்பட்டு,
ஏங்க இந்த விஷயத்துக்கு யாரா இருந்தாலும் கைது பண்ணுவாங்க. இதே அவர் ஜெயலலிதா இருக்கும்போது
ஏங்க நான் இங்க கைது பண்ணது அவனை ஜெயிலில் போட்டது தப்பே இல்லைங்க. ஆனால் சட்டத்தை நீங்கள் கையில் எடுத்துக்கிட்டு இப்போ நடந்துக்கிட்டு விதம் இருக்குது பார்த்தீங்களா? அதுவும் இந்த பெண் காவலர்களை வச்சு பெண் காவலர் கூட்டு வர்றது அது வேற விஷயம். இப்போ நான் கூட எஸ்கார்டுக்கு போய் பெண் காவலர் வந்திருக்காங்க என் கூட, அது வேற விஷயம். ஆனால் இன்னைக்கு அந்த ஃபோட்டோலாம் நீங்களா வெளியிடுறீங்க பார்த்தீங்களா? இது என்ன, இது ஹியூமன் ரைட்ஸும் சரி நீதிமன்றம்
இல்ல இல்ல என்ன இல்ல என்ன ஹியூமன் ரைட்ஸ் பெண் காவலர் மத்தியில உட்கார்றதுல என்ன ஹியூமன் ரைட்ஸ் வயலேஷன் இருக்கு?
என்ன வந்து நல்லா நீங்களே பார்க்குறீங்க.
இல்ல இல்ல ஓகே, நம்ம நான் பார்த்தேன், புகைப்படம் பார்த்தேன்.
இல்லை அந்த புகைப்படங்கள்லாம் பார்த்தீங்களா?
ஓகே, நம்ம இல்ல நம்ம அதோட இன்டர்பிரேஷன் எடுத்துக்கலாம் சார்.
அது நான் என்ன சொல்றேன், அதாவது ஆண் காவலரோ பெண் காவலரோ நீதிமன்ற காவலில் இருக்கக்கூடிய ஒரு நபரிடம் கண்ணிய குறைவாக நடக்கூடாது, பேசவே கூடாது.
அதாங்க அங்க வந்து அந்த கால் மேல கால் போட்டாங்கன்றதை தவிர வேற எது
இல்லை இல்லை கால் மேல கால் போட்டோ பிடிச்சது ஏன் ஒரு அக்யூஸ்ட் பிடிக்கக்கூடாதுங்க.
அதுல என்னங்க தப்பு?
வழி காவலில் வரக்கூடிய காவல்துறை எதுக்கு பிடிக்கணும்? ஒரு கால் அந்த அக்யூஸ்டுடைய எதிரிக்கு அனுப்பி விடுவாங்க, இந்த மாதிரி அக்யூஸ்ட் நாங்கள் கூப்பிட்டு வரோம், நீ வழியில மடக்கி நீ இவனை கொண்டு போடுன்னு சொல்லலாம்.
இவர் ஒரு யூடியூப் செலிபிரிட்டி, இவர் போட்டோ எடுத்துக்கலாம் சொல்லலாம் நம்ம.
நான் என்ன சொல்றேன், திமுகவுக்கு இவ்வளோ முட்டு கொடுக்காதீங்க, வேண்டாம். தவற தவறுன்னு சொல்லுவோம் நம்ம. அது திமுக இருக்கட்டும் அதிமுக இருக்கட்டும், நமக்கு யாரும் நிறைய அந்த அரசியல் கட்சிகளை நான் நம்ப மாட்டேன் எப்பவுமே.
சரி, ஓகே.
இன்னைக்கு நடந்திருக்கக்கூடிய ஒரு அட்ராசிட்டிகள் இதெல்லாம் நான் வழக்கு போட்டு தப்புன்னு சொல்லல. ஆனால் சிறையில் கையை உடைச்சதையும் அதன் பிறகு நீதிமன்றத்தில் கொண்டு வரும். அது இன்னொன்று என்ன தெரியுமா, சங்கர் என்ன அன்னைக்கு எக்மோர் கோர்ட்டுக்கு வரேன்னு சொன்னார் சங்கர். நானும் இன்னைக்கு எப்படியாவது பார்த்தேன்னு சொல்லி நானும் பசங்களை வச்சுட்டு எந்த கோர்ட்டில் எப்போ வருவான்னு சொல்லி அப்படியே 4 வாசல்படியும் அலைஞ்சிட்டு இருக்கேன். கடைசியில் பார்க்க முடியாமல் போயிட்டேன் நான். ஒரு 4 மணி 3 மணி நேரம் சுற்றிட்டு. ஆனால் சங்கர் கொண்டு வரத்துக்கு, சங்கர் கொண்டு வரக்கூடிய காவல்துறை வாகனமும் வருது, சங்கருக்கு எதிராக தொடப்பக்கட்ட செருப்போட பெண்கள் வாகனமும் வருதுன்னா இது யார் ஏற்பாடு சொல்லுங்க சார்?
சங்கருக்கு எதிரானவங்க பண்ற
அது எப்படி காவல்துறை அப்போ அந்த அளவுக்கு எக்ஸாக்ட்லியா வருது இல்லை?
இல்ல இல்ல
அதுதான், அது காலையிலேருந்து பெண்கள் கோர்ட்டில் வந்து நின்றுட்டு இருக்காங்க.
இல்ல இல்ல
சங்கருக்கு கேளுங்க, காலையிலேருந்து பெண்கள் நிற்கிறாங்க, சங்கருக்கு எதிராக தொடப்பக்கட்டை வச்சுக்கிட்டு சங்கருக்கு எதிராக செருப்பு வச்சுட்டு நிற்கிறாங்கன்னு சொன்னால் அதை நான் அதை பெருசாக நினைக்க மாட்டேன். ஆனால் கரெக்டாக இந்த வாகனம் வருது, இந்த வாகனம் வந்து நிற்கிது அப்படின்னு சொன்னால் அப்போது காவல்துறையும் தமிழக அரசும் செட் பண்ணி நீங்கள் போங்க அப்படி கோஷம் போகிறதுக்குன்னு சொன்னால். இன்னொன்று என்ன தெரியுமா, திருச்சியில் முதல் கோஷம் பார்த்தீங்களா நீங்கள்?
ஓகேங்களா?
எல்லார் கையிலையும் அட்டை வச்சுக்கிட்டு கைது செய், கைது செய், சவுக்கு சங்கரை கைது செய், கைது செய், கைது செய். ஏன் அவன் கைது செஞ்சு ஜெயிலில் இருக்காயா? நீ கூப்பிட்டுட்டு வரீங்களே, அதையாச்சும் அந்த ஸ்லோகனாச்சும் தூக்கு கொடு, தூக்கு கொடு, சவுக்கு சங்கரை தூக்கு கொடு, விடுதலை பண்ணாத விடுதலை பண்ணாதன்னு சொல்றது அந்த லாஜிக்கை ஏற்றுக்கலாம். கைது பண்ணு கைது பண்ணு, சவுக்கு சங்கரை கைது பண்ணுனா அப்போ அந்த கூட்டிட்டு வரக்கூடிய பெண்களுக்கு கூட சரியான லெசன் பண்ணாமல் கூப்பிட்டு வரீங்களே.
இது எல்லாத்துக்கும் காரணம் அவர் பேசிய பேச்சு. அதுக்கு வந்து வெவ்வேறு விதமாக இல்ல சார், நம்ம வந்து எதிரியோட இல்ல இல்ல நான்
நான் தப்பே சொல்ல வந்து நான் என்ன சொல்றேன், சங்கர் வந்து அளவுக்கு மீறி சில விஷயங்கள் கேளுங்க, எக்ஸ்ட்ரீமாக பேசிட்டாப்புல, அதெல்லாம் நான் இல்லைன்னு சொல்ல.
இல்ல சார்,
அதுவும் போலீஸை பற்றி நம்ம கூட 100 பேர் நிற்போம், திடீர்னு ஒரு போலீஸ் வருவான், ஒரு போலீஸ் வருவான் யூனிஃபார்ம் போட்டு, ஏய் ஏன்டா நிற்கிறீங்க போங்கடான்னு. நம்மளாம் என்ன பண்ணுவோம், அப்படி அப்படியே ஒதுங்கி நிற்போம். ஒரு போலீஸ் தான் இல்லையா, நம்ம 100 பேர் இருக்கோம். ஆனால் எதுக்கு அவ போட்டிருக்க யூனிஃபார்முக்கு நம்ம மரியாதை கொடுப்போமா இல்லையா? அந்த அடிப்படை அறிவு கூட இல்லாமல் சங்கர் பேசுறது தப்பு தான், அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதுக்காக வழக்கு போட்டது சரி, கைது பண்ணது சரி. ஆனால் அதன் பிறகு நடக்கிறது எல்லாமே சட்டவிரோதமானது. எது சவுக்கு சங்கர் சட்டவிரோதமாக செயல்பட்டான்னு கைது பண்ணீங்களோ அதே சட்டவிரோதமான செயல் காவல்துறையில இருக்கக்கூடிய அதிகாரிகள் பண்ணக்கூடாதுன்றதுதான் என்னுடைய
அவங்க சட்டத்தை மீறி ஸ்ட்ரெச்சிங் செய்யறாங்கன்னு வச்சுக்கோங்க. அது வந்து அவங்க அது வந்து எதுனா ஒரு கோவத்துல தான் பண்றாங்க. நீங்க எதிரியோட ஆயுதத்தை நம்ம தீர்மானிக்க முடியாது. நீங்க வந்து நீங்க உங்களுக்கு ஒரு ஆடியன்ஸ் இருக்கு, யூடியூப்ல நீங்க என்னென்ன பேசிட்டு போவீங்கன்னா அவங்க வந்து சட்டத்துக்கு உட்பட்டு இப்படிதான் நாங்க உடனே அவங்க பண்ணணும்னு சொன்னா என்னது, அவங்க நாங்க வந்து எங்களுக்குன்னு ஸ்டைல் இருக்கு, அப்படிதான் அவங்க பண்ணுவாங்க.
கோபம். அதிகாரிகள் இருக்கும்.
நீங்க வந்து எல்லாமே ப்ராப்பரா தரவா செக் பண்ணி யூடியூப்ல போய் பேசுறாரு. பேசும்போது அவர் வந்து பிளைண்ட் அலிகேஷன் இருக்கும்போது
அப்போ காவல்துறை சட்டத்தை மதிக்காது.
சட்டத்தை மதிக்காதுன்னு சொல்ல வரல,
நீதித்துறையினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒருவரை காவல்துறை எது வேணா செய்யும், நீங்க கம்முன்னு இருங்க. ஏன்னா அதே மாதிரி தான் சங்கரும் செஞ்சாரு, அதனால இவருக்கு செய்யறது சரி அப்படின்னு வாதிக்கிறீங்களா சொல்லுங்க.
இல்ல அவங்க ஃபர்ஸ்ட் என்ன செஞ்சாங்கன்ற மாதிரிதான் நீங்க
நான் தான் சொன்னேன், சங்கர் செஞ்சாரு, தப்பு தான் பண்ணியிருக்காப்புல.
இல்ல அதுதாங்க காவல்துறை என்ன
அதே தப்பை காவல்துறை செய்வது சரியான்றது தான் உங்கள்கிட்ட கேள்வி.
அதாங்க அவங்க என்ன பண்ணாங்க, அவங்க வந்து சிறையில் அடிச்சாங்க கேட்டது நாங்க அடிக்கவே இல்லை அப்படின்றாங்க. ஓகே, நீங்க வந்து அடிச்சாங்கன்றாங்க. ஓகே, அதுக்கு வந்து நீங்க அந்த வழக்கை எப்படி எடுத்து ப்ரூவ் பண்றீங்கன்னு அதை பொறுத்து. பெண் காவலர்களை வைத்து கூட்டிட்டு வந்தது இது எப்படி நம்ம அதை வந்து
நான் பெண் காவலர், அதை பாருங்க, நீ தீவிரம் பெண் காவலர் வைத்து கூட்டு வருது தவறு இல்லை. ஆனா அவங்க நடந்துக்கிட்ட விதம் இருக்கு பார்த்தீங்களா? சங்கர் வந்து கேளுங்க,
இல்ல என்ன நீங்க சங்கரை கூட்டு வரும்போது ஒருத்தர் கூட சங்கர் மேல சட்டையை பிடிச்சி கூட்டு வந்தாங்களா?
இல்ல சங்கரை வந்து நீதிமன்றத்தில் என்ன சொல்றாரு, 5 பெண் காவலர்கள் இந்த இடத்துல ஒரு இடத்த சொல்லி இந்த இடத்துல என்னுடைய கையை பாதிக்கப்பட்ட என்னை உடஞ்சிருக்கிற அந்த கையை முறுக்குனாங்க, நான் வலி வலின்னு கத்தும் போது கூட அவங்க கேட்காம முறுக்கி விட்டாங்க கையேன்னு சொன்னார்.
அது பதிவு வச்சார்.
நீதிமன்றத்தில் பதிவு வச்சாரு.
சரி,
எனக்கு அது கூட உண்மையா இருக்கலாம், நீங்க சொன்ன மாதிரி சங்கர் தன்னுக்கு ஒரு அனுதாபத்தை தேர்றதுக்காக சொல்றவர்களா இருக்கலாம். ஆனா காவல்துறையா வெளியிட்ட போட்டோஸ் இருக்கு பார்த்தீங்களா?
ம்
நானும் பல எஸ்கார்டு போயிருக்கேன், பல ஊருக்கு போயிருக்கேன். எஸ்கார்டு எப்பவுமே ஒரு அக்யூஸ்டுக்கிட்ட இப்படி நடந்துக்கிட்டது இல்லை. ஃபோட்டோஸை வச்சு நான் சொல்கிறேன்.
நாங்கள் என்ன திரும்ப கேட்போம் எஸ்கார்டு கிட்ட, ரொம்ப எந்த ஊர் சார்? மதுரைங்க. ஒரு சின்ன உதவி சார். என்ன? ஒரு ஃபோனு. ஃபோனே அக்யூஸ்டுக்கு முன்னாடி எடுக்க கூடாது. எஸ்கார்டு தெரியுமா உங்களுக்கு? ஃபோனே அக்யூஸ்டுக்கு முன்னாடி ஃபோனே எடுக்கக்கூடாது, மறைச்சி வச்சிருப்பாங்க. ஏன்னு சொன்னால் ஏதாவது ஒரு ஃபோன் பண்ணி தம்பி வர சொல்லணும் கோர்ட்டுக்குன்னு சொல்கிறதுக்காக. இன்னொன்று என்ன தெரியுமா, எஸ்கார்டு ஆஃபீஸர் வண்டியில் ஏறுவார். இப்போ நான் வரும்போது நான் அப்படி நடந்திருக்கு. முன்னாடி இன்ஸ்பெக்டர் வேனில் இருப்பார், பின்னாடி ஏசி டிஎஸ்பி வேனில் இருப்பார், நடுப்புற இருக்கிற வேனில் தான் எங்களை ஏற்றுவாங்க. அதில் 8லேருந்து 12 பேர் கான்ஸ்டபிள் இருப்பாங்க. ஏடு இருப்பார், கான்ஸ்டபிள் இருப்பார், அதில் ஒரு எஸ்ஐ இருப்பார். அவர் தான் இன்சார்ஜ் ஆஃபீஸர் அந்த இதுக்கு. அவர் ஏறின உடனே என்ன பண்ணுவார்னா, எல்லாருடைய பேர் பேட்ச் இருக்குது பார்த்தியா, இருக்கா, நம்பர் இருக்கா, அதெல்லாம் நோட்டில் குறித்து தான் வச்சுட்டு போகலான்னு சொல்லுவார். ஆனால் இவங்களுக்கு யாருக்கும் பேரும் இல்லை, நம்பரும் இல்லை.
ம்.
இது யாருக்கு பாதிப்புன்னா, இன்னைக்கு திமுக ஆட்சி நல்லா பண்ணி, இன்னைக்கு திமுக ஆட்சி. அதனால் திமுக சொல்றதுனால நாளைக்கு இதை அப்படியே வச்சுட்டு நாளைக்கு அதிமுக ஆட்சி, ஆட்சிகள் மாறுது, அதிமுக ஏதோ நாதாரி கட்சி ஏதோ ஒன்று வருது சொல்கிறேன் உதாரணத்துக்கு.
ம்.
அப்போது இப்போ நீங்கள் சவுக்கு சங்கரை நீங்கள் கொன்னே போட்டுறீங்க, விடுங்க, சவுக்கு சங்கரே தேவையில்லை.
ம்.
யாராவது ஒருத்தன் இதை வச்சு பொதுநல வழக்கு போட்டான்னா பாதிக்கப்படுறது அந்த அப்பாவி பிசி தான், பெண்கள் தான்.
அது இப்பயே போடலாமே, எதுக்கு நீங்க ஆட்சி மாற்றத்துக்கு இது பண்றீங்க? பொதுநல வழக்கு இப்பயே போடலாமே.
இப்போ போட்டிங்கன்னா அரசு சாதகமாக இருக்கும்.
அப்போ ஃபெலிக்ஸ்க்கு வரும்போது ஃபெலிக்ஸ் நேத்து வந்து அந்த பகிரங்க மன்னிப்பு கேட்டாங்க. அவங்க முந்தா நாள் இருந்த அந்த ஸ்ட்ராங் நிலைப்பாடு நேற்று இல்லை. ஏன்னா இந்த மன்னிப்பு வந்து தப்பு பண்ணேன்னு உணர்றவங்க டே ஒன்னே கேட்டிருக்கணும். பட் நேற்று திடீர்னு வந்து மன்னிப்பு கேட்டு நாங்கள் வீடியோ ப்ரைவேட் ஆகுறாங்கன்னா அப்போ என்ன காரணமா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
நான் ஒன்று சொல்லட்டுமா, அவங்க எதுக்கு முன்னாடி எந்த வழக்குகளையும் எதிர்கொள்ளாத நபர்கள். அவங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒடுக்குமுறை, அரச பயங்கரவாதம், அந்த குடும்பத்துக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அரச பயங்கரத்துக்கு அந்த பெண்ணுன்னு கொஞ்சம் சமாளிச்சு இருக்குன்னு தான் நான் பாராட்டுறேன். இல்லைன்னு சொன்னால் வேறு யாருன்னா அன்னைக்கு காலில் வந்துருப்பான், ஐயா எங்களை காப்பாற்றீங்க, நான் மன்னிப்பு பண்ணிக்கிறேன். அந்த அளவுக்கு இது சட்ட விதிமுறைகளுக்கு மீறி நடந்த இது. யாரும் கேட்கறதுக்கு ஆள் இல்லை, ஒரு ஜேர்னலிஸ்டும் கேட்கல, ஒரு அரசியல்வாதிகளும் அதை பற்றி பேசல, சீமானை தவிர. ஆமாம், உண்மையிலே I am proud in Seeman, royal salute அடிக்கணும் அவருக்கு.
ம்.
அப்படி என்னங்க குற்றம்? எவ்வளோ இந்த நாடு வந்து எவ்வளோ பெரும் பெரும் குற்றங்கள் வந்து இந்த காவல்துறை, தமிழக காவல்துறை பிடிச்சிருக்குங்க. சாதாரணமான காவல்துறை இல்லை, தமிழக காவல்துறை. ஏன் இப்படி கேவலமான விஷயத்துக்கு தமிழக காவல்துறையை பயன்படுத்துகிறாங்க? யார் பயன்படுத்துது?
அவங்க நீங்க இப்படி யோசிங்களேன், ஒரு வழக்கு போட்டு சில இதுல தண்டனையும் வாங்கிடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. தண்டனையை வாங்கிட்டு வெளில வரவர் இதே அஃபென்ஸ் பண்ண மாட்டேன்னு நினைச்சேன்னா கிட்டத்தட்ட இதே மாதிரி வழக்கு தான் 2 வருஷம் முன்னாடி கைதானார் நீதித்துறையில் இருக்க பெண்கள் தப்பு தப்பா பேசி. ஸோ அப்போ இதே மாதிரி பேசி திரும்ப அதே பண்ணுவாரு.
ஏன் நானும் சொல்றேன், இதே சவுக்கு சங்கர் பெண் காவலரை பற்றி பெருமையாக பேசியிருக்காரு இல்லை, அவங்க என்ன கஷ்டப்படுவாங்க, அந்த கஷ்டங்களை போக்குறதுக்கு காவல்துறை உயர் அதிகாரிகள் என்ன இது வச்சுருக்காங்கன்னு பேசியிருக்காரு.
அதுக்கு ஒரு மாதிரி நீ ஒரு நான் வந்து அசம்ஷன் சொல்றேன்
பாரா போடுறாங்க, பாராவுக்கு வந்து இது மொபைல் இது டாய்லெட் வச்சுருக்காங்களா, மொபைல் டாய்லெட் இருந்தால் தானே பெண்களுக்கு காவலருக்கு பாரா.
சார், அப்படி பேசுறவங்க வந்து அப்படி போய் இதுவும் பேசிருக்க கூடாது. நீங்க வந்து ஒரு கோவத்துல கண்ட்ரோலே எல்லாம் பேசிட்டீங்க. நீங்க பண்ண தப்பு, நீங்க எந்த தவறுங்க 2 வருஷம் முன்னாடி கைதானீங்களா, கிட்டத்தட்ட அதே தவறு நீங்க அதே சேனல் உட்காந்து பண்ணிருக்கீங்க.
சரி, நான் என்ன சொல்கிறேன் வம்சி, நீ திரும்ப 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 நான் கைது பண்ணது சரின்றேன், நான் வழக்கு போட்டது சரின்றேன்.
அப்போ அந்த அப்போ அப்போ அப்ப இல்ல நாங்க இல்ல அப்போ அப்ப என்ன அப்ப இல்ல நான் என்ன சொல்றேன்னா,
ஆனால் நாங்கள் வரம்பு மீறுவேன்னு நீங்கள் சொல்கிறீங்க. எங்கள் ஆட்சி நாங்கள் வரம்பு மீறுவோம்.
இல்ல இதுல வரம்பை மீறதுக்கு ஒண்ணுமே இல்லை. நீங்க சொல்றப்போ ஒரு ஒரு இன்கன்வீனியன்ஸ் ஏற்படுத்துறாங்க.
இன்கன்வீனியன்ஸ் இல்லை, இது வந்து சட்டவிரோதமான செயல். இது ஒரு ஜுடிஷியல் கஸ்டடியில் இருக்கக்கூடிய ஒரு நபரை கையை உடைக்கிறது சட்டவிரோதம். ஜுடிஷியல் கஸ்டடியில் இருக்கக்கூடிய ஒரு நபரை நீதிமன்றம் அழைத்து வரும்போது இப்படி கௌரவம் பண்ணுவது சட்டவிரோதம்.
ஓகே, இப்போ சவுக்கு சங்கர் கைதான பிறகு ஊடகத்துல இருக்க ஒரு சில செக்ஷன்ஸ் வந்து சவுக்கு சங்கர் மீது கொஞ்சம் அக்ரெசிவா அவரோட விஷயங்கள்லாம் வெளிக்கொண்டு ரொம்ப ஆர்வம் காட்டிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம பேசிட்டு இருக்க இன்னும் கொஞ்ச நேரத்துக்கு கூட மாரிதாஸ் வந்து வீடியோ ரிலீஸ் பண்ண போறேன்னு சொல்றாரு. அதே மாதிரி பலரும் அவரோட தனிப்பட்ட வாழ்க்கையில எடுத்து போட்டிருக்காங்க. அவர் என்னென்ன அலிகேஷன்ஸ் டிரான்சாக்ஷன் பண்ணியிருக்காங்கன்னு.
எங்கள் மாரிதாஸ் வந்து ஓபிஎஸ்க்கு ஆதரவாக செயல்படுற ஆள் ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும். இப்போ என்னென்னா, சவுக்கு சங்கர் எடப்பாடிக்கு ஆதரவாக செயல்பட்டார் தேர்தல் நேரத்தில். அது நேரம் பார்த்துட்டு இருந்து இப்போ ஓபிஎஸ் ஆதரவாளர்கள் மாரிதாஸை இறக்கி விட்டுருக்காங்க.
இல்ல, அவர் ஒருத்தர் இல்ல, பலர். இது
பலர் யார்? நக்கீரன் பிரகாஷ்,
சாட்டை துரைமுருகன் பேசுறாரு.
சாட்டை துருமன்னு நான் என்ன சொல்றேன்,
ஏன்னா இந்த நபர்கள்ல யாரு பாத்தீங்கன்னா எல்லாம் இப்ப மாரிதாஸ் ஆகட்டும், சாட்டை துரைமுருகன் ஆகட்டும், நக்கீரன் ஆகட்டும், இவங்கெல்லாம் கைது பண்ணி அவங்க வாயிலே மிதிங்கன்னு இவரே ட்வீட் போட்டிருக்க சவுக்கு.
யாரு?
இவங்கெல்லாம் கைது பண்ண ஏன் என்ன கைது பண்ண வச்சிருக்கீங்கன்னு.
நான் தான் சொல்றேன் மேம்சி, சங்கர் வந்து பல விஷயங்கள், இது மட்டும் இல்லை, பல விஷயங்கள்.
இன்ஃபேக்ட்
நான் பாருங்க, நான் பிஜேபிக்காரன், உங்களுக்கு தெரியும். பிஜேபின்னா எனக்கு எவ்வளோ வெறுப்புன்றது உங்களுக்கு தெரியும். ஆனால் யாராவது ஒரு பிஜேபிக்காரனை கைது பண்ணது நான் சந்தோஷப்பட்டு ஒரு ட்வீட் போட்டதோ இல்லை ஃபேஸ்புக்கில் ஒரு இது பதிவு போட்டது நீங்கள் பார்த்துருக்கீங்களா?
பார்த்தல
கல்யாண் ராமனை குண்டாஸ் போடும்போது நான் வாழ்த்தியோ அல்லது வரவேற்று நான் பதிவு போடல நான். ஏன்னா ஒரு அடக்குமுறை, ஒரு சிறை, அதை அனுபவிச்சு எனக்கு தான் தெரியும். அது எதிரி கூட அந்த நிலை வரக்கூடாது. நான் எதிர்க்கிறேன், அது வேற விஷயம். எதிரி கூட இந்த நிலை வரக்கூடாது, இந்த கொடுமை வரக்கூடாதுன்னு பார்க்கக்கூடிய ஒரு சராசரி மனிதன் தான் நான். நீங்கள் சவுக்குன்னு நீங்கள் சொல்றீங்க, சவுக்கு இல்லை நாதாரி. அந்த இடத்துல வேற யார் இருந்தாலும் நான் இந்த ரஹீம் இப்படி தான் நின்று நான் வாதாடுவேன்.
இல்ல, அப்படி அந்த அடக்குமுறை எப்படி இருக்கும்னு தெரிஞ்ச சவுக்கு சங்கர் தான் இவர்கள் கைதாகும் போது கைத்தட்டி சொன்னாரு, இன்னும் கைது பண்ணுங்க.
இன்னொன்று
இன்ஃபேக்ட் எனக்கு கிஷோர் சொன்ன ஒரு தகவல் வந்து அவர் மீது ஒரு வழக்கை இன்னொரு பெண்ணை வைத்து போட வைத்தார்.
என்ன தெரியுமா வம்சி, பெரும்பாலும் சவுக்குக்கு வந்து இந்த மாதிரி சொல்லும்போது காவல்துறை என்ன சொல்றதோ அதை சரின்னு சொல்லி வாதிட்டு இருக்கான்.
ம்.
இன்னைக்கு அதே காவல்துறை சவுக்கு வச்சிருக்குன்னா காவல்துறையை பற்றி சவுக்கு சங்கர் இனியாச்சும் புரிஞ்சுக்கிட்டா நல்லா இருக்கும், இல்லைன்னா இன்னும் நாசமாக போவோம். அவ்வளோதான் கடைசி.
சரி, ஓகேண்ணே. இவ்வளோ தூரம் வந்து கேள்விகள் பதில் சொல்ல ரொம்ப நன்றி. நன்றிண்ணே. பார்ப்போம் அடுத்த கட்டமாக இந்த வழக்கு எவ்வளோ எப்படி போகுதுன்னு.
நன்றி, வாழ்த்துக்கள்.